சித்திரமும் கைப்பழக்கம். முன்னொரு காலத்தில் கலைஞர்கள் கிராமங்கள் தோறும் சென்று நாடகம், வில்லுப்பாட்டு என நிகழ்ச்சிகளை நடாத்தி மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். அவ்வாறு இளமையில் இருந்தே வில்வித்தை பயின்ற ஒரு மிகப்பெரிய வில்வித்தைக்காரன் வெவ்வேறு இடங்களுக்குச் சென்று தனது திறமைகளை காட்சிப்படுத்தி வந்தான். அவன் மிகவும் பிரபல்யமானவன். அவனது நிகழ்ச்சியை பார்ப்பதற்கென்றே பெரிய கூட்டம் ஒன்று எப்பொழுதும் தயாராக இருக்கும். அவன் ஒரு அம்பை ஆகாயத்தை நோக்கி எய்வான். அது கீழே விழுவதற்கு முன்னர் வேறு ஒரு அம்பை எய்து முதலாவது அம்பை இரண்டாக பிளப்பான். அப்பொழுது மக்களின் கரகோஷம் வானை பிளக்கும். அவ்வாறு ஒரு நாள் அவன் தனது திறமைகளை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்திலிருந்து பயிற்சி செய்தால் யாரும் இதனை செய்யலாம் என ஒரு குரல் வந்தது. வில்வித்தை செய்பவன் முதலில் அதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்தால் யாரும் இதனை செய்யலாம் என சொல்லிக் கொண்டிருந்தான். இதனால் ஆத்திரமடைந்த வில்வித்தைக்காரன் காட்சி முடிவடைந்த பின்னர் அந்த மனிதன் யார் என்று தேடிச் சென்று பார்த்தான். அப்பொழுது அவ்வாறு கூறியவன் ஒரு எண்ணெய் வியாபாரி என்பதனை கண்டான். அந்த வியாபாரியிடம் இரண்டு மிகப்பெரிய பானைகளும் மூங்கில் தடியும் மற்றும் சிறிய சிறிய போத்தல்களும் இருந்தன. வில்வித்தைக்காரன் அந்த வியாபாரியிடம், நான் எவ்வளவு பெரிய திறமைசாலி, யாராலும் செய்ய முடியாத ஒரு வித்தையை நான் செய்து காட்டுகிறேன். என்னை பார்ப்பதற்கென்றே ஒரு பெரிய கூட்டம் வருகின்றது. நீ எவ்வாறு இதனை யாராலும் செய்ய முடியும் என அவ்வளவு இலகுவாக கூற முடியும் எனக் கேட்டான். அதற்கு அந்த வியாபாரி, தயவு செய்து கோபப்படாதீர்கள். நீங்கள் வில்வித்தையை அதிக காலம் பயிற்சி செய்வதால் நீங்கள் அதில் திறமைசாலியாக உள்ளீர்கள். நான் சொல்வதன் அர்த்தம் என்ன என உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன் என கூறி ஒரு சிறிய போத்தலின் மேலே நடுவில் ஓட்டை உள்ள பழைய காலத்து நாணயத்தை வைத்தான். பின்னர் அந்த பெரிய பானையை தூக்கி அதில் இருந்த எண்ணெயை அந்த நாணயத்தின் துவாரத்தின் ஊடாக ஊற்றி போத்தலை நிரப்பினான். அவன் அவ்வாறு ஊற்றிய பொழுது சிறு துளி எண்ணெய் கூட வெளியே சிந்தவில்லை. பின்னர், இப்பொழுது நீங்கள் அவ்வாறு செய்து காட்டுங்கள் என அந்த வில்வித்தைக்காரனிடம் கேட்டான். ஆனால் அவனால் அவ்வாறு செய்ய முடியவில்லை. இதனைத்தான் நான் கூறினேன், நீங்கள் தினமும் வில்வித்தையை பயிற்சி செய்வதனால் நீங்கள் அதிலே மிகவும் கெட்டிக்காரராகிவிட்டீர்கள். நான் எண்ணெய் ஊற்றுவதை தினமும் பயிற்சி செய்கின்றேன். அதனாலே நான் எண்ணெய் ஊற்றுவதில் கெட்டிக்காரனாக உள்ளேன். நாங்கள் தினமும் எதனை அதிகம் பயிற்சி செய்கிறோமோ அதில் நாங்கள் கெட்டிக்காரராகி விடுவோம் என கூறினான். சில மல்யுத்த வீரர்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது சிறிய கன்று குட்டியை தமது தோளில் தூக்கி சிறிது தூரம் நடப்பதற்கு பயிற்சி செய்வார்கள். பின்னர் அவர்கள் வளர வளர அந்த கன்றுக்குட்டியும் வளர்கின்றது. அவர்கள் வாலிப வயதை அடையும் பொழுது ஒரு மாட்டையே தூக்கி கொண்டு நீண்ட தூரம் நடக்கக்கூடிய வல்லமையை பெறுகின்றார்கள். அது மட்டுமன்றி புகழின் உச்சியை தொட்ட இசைக்கலைஞர்களாக இருக்கட்டும், விளையாட்டு வீரர்களாக இருக்கட்டும், அவர்கள் கூட தமது திறமைகளை தினமும் பயிற்சி செய்து வளர்த்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் தினமும் எதனை அதிகம் பயிற்சி செய்கிறோம் என்பதுதான் கேள்வியாக உள்ளது. பார்க்குமிடமெல்லாம் என்ன தவறுகள் உள்ளன என பார்ப்பதற்கு பயிற்சி செய்தால் எமக்கு தவறுகள் தான் தென்படும். எவைகள் எல்லாம் சரியாக உள்ளன என பார்க்க ஆரம்பித்தால் சரியானவையெல்லாம் எங்களது கண்களுக்கு தென்படும். எதற்கெடுத்தாலும் கோபப்படும் ஒருவர் தினமும் கோபத்தை பயிற்சி செய்கின்றார். நாளடைவில் அவருக்கு சிறிய விஷயங்களே கோபத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. சில வினாடிகளில் ஏற்பட்ட கோபம் அவரை பல வருடங்களுக்கு சிறைச்சாலைக்கு கூட அனுப்பிவிடுகிறது. ஆனால் தினமும் அன்பாகவும் கருணையாகவும் இருப்பதற்கு பயிற்சி செய்பவர்கள் நாளடைவில் அன்பானவர்களாகவும் கருணை உள்ளவர்களாகவும் மாறுகின்றார்கள். அவர்களது வாழ்க்கையில் நிம்மதி நிரம்புகிறது. நாங்கள் ஒரு விசயத்தை பயிற்சி செய்ய செய்ய அதுவே எமது விசேட திறமையாகவும் இயல்பாகவும் மாறிவிடுகின்றது என புரூஸ் லீ கூறுகின்றார். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என கூறியது போன்ற பல பழமொழிகள் இந்த விஷயத்தை எமக்கு சொல்லியிருக்கின்றன. எங்களது வாழ்வில் நாங்கள் எதனை பயிற்சி செய்ய வேண்டும் என்பது எங்களை பொறுத்தது. எமது தெரிவு எதுவாக இருந்தாலும் நாம் அதனை பயிற்சி செய்யும் போது அதில் நாங்கள் மிகவும் வல்லுநர்களாக மாறிவிடுவோம். அமைதி, ஆனந்தம் என்பவற்றை நாங்கள் பயிற்சி செய்தால் எங்களது வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் நிலவும் என்பதில் ஐயமில்லை.